அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் கும்ப லக்னம் அண்ட் கும்பராசி அன்புள்ளங்களுக்கு ஜனவரி 20 முதல் February 20, 2025 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்ட் கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விரயம் அண்ட் பாதகம் தவிர்க்க அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். விரயம் அண்ட் பாதகம் தவிர்க்க அவனருள் தேவை. ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய அந்த அவரே சனி பகவானே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து உங்கள் லக்னத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழரையின் பிடியில் இருக்கீங்க. ஜென்ம சனியின் பிடியில் இருக்கிறப்ப உடம்பு பாதிக்கும். உடல் நலத்திற்காக செலவு பண்ணுவது இப்படிலாம் இருக்கும். நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு ஏழரை படுத்தும். கூடவே உங்கள் லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய, ஆக்சுவலாக அவர் பூர்வ பாக்கியாதிபதி, 4, 9 கூடியவர், அவர் பாதகாதிபதியாகவும் வரார். கொஞ்சம் மேட்டிமை குணத்தில் உழைக்காம சுகமாக கொஞ்சம் நீங்களே உங்களுக்கு பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி இருப்பீங்க. சொல்லுவாங்கல்ல, ஏழைகளுக்கெல்லாம் பெருசாக சுகர் வராது, அந்த ரத்த என்ன அந்த சர்க்கரை நோய் வராது அப்படிம்பாங்க. உழைப்பாளிகளுக்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அமைதியாக அந்த அளவுக்கு உழைக்காத ஆளுங்களுக்கு வரும். இப்போ எல்லோருக்குமே வந்துருச்சு. இப்போ லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த சுக்கிரன் நினைவது அந்த மாதிரி பாதகத்தை, நிறைய செல்வம் வந்ததே பாதகமாக இருக்கிறது. அது மாதிரி இவங்க வித்தை திறமை பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை கிடைத்ததே பாதகமாக மாறுற மாதிரி இவங்களுக்கு வரும். அந்த மேட்டிமை குணம் வந்து அறியாமை வெளிப்படுத்துவது, முறையாக ஒழுங்காக உழைக்காமல் இருக்கிறது, இப்படிலாம் வரும். ஏன்னா உங்களுக்கு ஸ்திர லக்னம், கும்ப லக்னம் அண்டு கும்பராசிங்கிறது ஸ்திர லக்னம் ஸ்திர ராசியாக வருவதால் 9ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடிய அந்த பூர்வ பாக்கியாதிபதியே பாதகாதிபதியாக வருகிறார். ஸோ அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஜென்ம சனியும் படுத்தும். இதில் 4ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடிய பாதகாதிபதியும் சுகக்கேடை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கிட்டத்தட்ட 28 1/1/2025 வரைக்குமே அந்த பாதகாதிபதி லக்னத்திலேயே இருக்கார். அடுத்து 2ஆம் இடத்துக்கு, that is கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சியாகி உச்ச சுக்கிரனாக மாறுகிறார். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. இல்லாட்டி உங்களுடைய மேட்டிமை குணத்தால், அறியாமையால் பெரிய பாதகங்களை வரவழைச்சிக்கிறதுக்கு, விரயத்தை வரவழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவானும் சுக்கிரனும் கொடுத்து விடுவார். அதனால தான் விரயம் அண்டு பாதகம் தவிர்க்க அவனருள் தேவைன்னு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துல இந்த பாதகாதிபதி இருக்கிறப்ப பேரை கெடுத்துக்கிறது. கூடவே யார் இருக்கார்? ராகு இருக்கார். சனி பகவான் போன்றே வேலை செய்யக்கூடியவர். புதிய நபர்கள், புதிய வேற்று மதத்தினர், இவங்கள்ட்டெல்லாம் ஒரு வித, அதுலேயும் குறிப்பாக எதிர்பாலினத்தை கவனமாக இருக்கணும். மற்றவர்கள்ட்ட புதிய பங்குதாரர்களை, புதிய நபர்களை, வேறு மொழி பேசுபவர்கள், வேறு மதத்தினர், வேறு நாட்டினர், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட நல்ல 4 பேர்த்த கேட்டுட்டு நிதானமாக செயல்பட்டீங்கன்னாக்க பிரச்சனை கிடையாது. குறிப்பாக பெண்கள்ட்டையும் கவனமாக இருக்கணும். கண்டங்கள் பிரச்சனை மாதிரி வந்துடும். ஒரு அல்ப சுகத்துக்கு, சந்தோஷத்துக்கு கண்டங்கள் பிரச்சனை, எதிர்பாராத பயங்கர பின்விளைவுகளை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். ஜாக்கிரதை. ஏன்னா உங்களுக்கு 2, 11 கூடிய குடும்பம், தனம், வாக்குக்கும் லாபத்திற்கும் உரியவன் அவன் 4ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 4ஆம் இடத்ததிபதி, 2ஆம் இடத்ததிபதி 2 பேரும் பரிவர்த்தனை. இப்போ 4ஆம் இடத்ததிபதி தான் உச்சமாக இருக்கிறார். இவன் வேலையை அவன் செய்கிறது, அவன் வேலையை இவன் செய்கிறதுன்னு பண்ணுவாங்க. கொஞ்சம் கண்டிப்பாக பாதகம் வராதபடி, தன லாபங்களுக்கு சிக்கல் வராதபடி நீங்கள் நடந்துக்கணும். இந்த குரு பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும், லாபம் வரும்னு நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் வித்தை திறமையை காட்டுவோன்னு செய்யக்கூடியது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கவனம் தேவை. இந்த குரு பகவான் கிட்டத்தட்ட 4/2/2025 வரைக்குமே வக்ரகதியில தான் பயணிக்கிறார். 4/2/2025க்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ ஓரளவு உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை உயரும், ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு ஒரு நல்ல பங்குதாரர்கள் வழியாக நன்மைகள்லாம் கிடைக்கும். இந்த வக்ர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த சுக்கிரன் வேற உச்சமாக இருக்கிறதால உணர்ச்சி வசப்பட்டு எல்லோரையும் அப்படியே நம்பி பெரிய அப்படியே பெரிய இது நீங்கள் ஒரு பெரிய ஆள் மாதிரி அப்படியே அதெல்லாம் பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலான்ட்டு பண்ணுறது, இல்லாட்டி அப்படியே கெட்டவனை போய் அதான் மன்னிப்பு கொடுக்கறதுக்கும் ஒரு தகுதி வேணும்பாங்க. மன்னிக்கிறது பெரிய குணம்தான். மன்னிப்பை உணரக்கூடிய தன்மை உள்ள ஆளுங்கள்ட்ட மன்னிக்கிறப்ப தான் அவன் உணருவான். இப்படி தப்பு பண்ணியும் இப்படி தெரியாமல் தவறு செஞ்சு அவர் மன்னிச்சிட்டாரு பாரு, எவ்வளோ பெரிய மனுஷன் அப்படின்னு அவன் நினப்பான். நல்லவனாக இருந்தா. ஒரு கெட்ட கயவாளியாக திருட்டு கெட்ட இதாக இருக்கக்கூடிய ஆளுங்க எப்படி இருப்பாங்க? திருட்டுத்தனமாக வேலை பார்க்கக்கூடிய ஆளுங்க இதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கோ, அவர் பயந்துட்டாரு அப்படிம்பாங்க. நம்ம கொடுத்த மன்னிப்பை பெருந்தன்மையை வேற மாதிரி நினைப்பாங்க. அந்த நீச்ச மக்கள் அப்படி நீச்சமாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வக்ரம் நிவர்த்தி ஆகிற வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அண்டு 3, 10 கூடிய அந்த செவ்வாயும் 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு ஒன்டே தாங்க இருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுப்பார்ன்றிருக்கேன். அவர் ரிவர்ஸில் ரிட்ரகேஷனில் மிதுனத்துக்கு 5ஆம் இடத்துக்கு வந்துக்கிறார். 3, 10 கூடையவன் 5ல், 10ஆம் இடத்துக்கு 5ல் இருக்கிறப்ப நல்ல சரியான திட்டமிடுதல் போட்டு ஒரு தீர்க்கமாக முயற்சிக்கிறதுக்கு அவர் உதவி செய்வார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் 5ல் சுபர்கள் இருந்தால் தான் நல்லது. பாவிகள் இருந்துறப்ப உணர்ச்சி வசப்பட்டு வேகம் கோவத்தில் செய்வீங்க, அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. அது மாத்திரமல்ல, அவர் வக்ரமும் பெற்று போயிருக்கார். அதனால கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்பதான் பெரிய அளவுக்கு பங்குதாரர்கள் வழியா, ஏன்னா ராகு கேது 2, 8ல் இருக்கிறது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். முறிவு, பிரிவு, பங்குதாரர்கள் வழியா சிக்கல்கள், தொழில் வேலை ரீதியா ஒரு முடக்கம், ஒரு சொணக்கம், இல்லை வேலை பதவி பறிபோவது, மாற்றம் ஏற்படுவது, இப்படிலாம் வரும். நல்ல தசாபுத்தி இருந்தால் நல்ல மாற்றங்களாக வரும். கெட்ட தசாபுத்தினா இருக்கிறத விட்டுட்டு அப்புறம் கஷ்டப்படுற மாதிரி ஆகும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்தை பார்க்கறது நல்லது தான். அவரே 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால லாபத்தை கொடுத்து அதை அப்படியே கெடுக்கிற மாதிரிலாம் அந்த செவ்வாய் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. வக்ரம் பெறதால அப்படியே உல்டாவா இருக்கும். பெரிய அளவுக்கு லாபம் திருப்தி கிடைக்கும்னு செய்வீங்க, மாறாக நடக்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்கும். அண்டு 7ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 12ல் போய் மறையிறது மற்றவங்க சூழல் வழியாக பெரிய மனிதர்கள் அதிகாரிகள் வழியாக பெரிய ஒரு சப்போர்ட்டு, ஒரு நிறைவு, ஒரு நல்லது கிடைக்காது. அது ஒரு இன்னும் பெரிய ஒத்துழைப்பே இல்லைங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழல் வரும். அதனால தான் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அதுக்காக தான் அவன் அருள் தேவைன்ட்டு. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா 9ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறதால எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆச்சரியமான ரிசல்ட் வரும். அப்படியே நீங்கள் அந்த தகுதிக்கு மீறிய வெற்றி, ஏன்னா 2, 11 கூடையவனா வரான் இல்லையா குரு. குருவோட வேலை சுக்கிரன் செய்கிறப்போ அபரிமிதமாக தன லாபங்கள் நேம் ஃபேமோட கிடைக்கிறப்ப அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு எல்லாம் கடவுள் அருள், நம்ம டம்மி பீஸுப்பா அப்படின்னு உணர்ற மாதிரி நினச்சதை விட அதிக பணம், அதிக பேரு புகழோட லாபம் கிடைக்கிற மாதிரி அந்த சுக்கிரன் பண்ணுவார். அது மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு உங்களுக்கு 5, 8 கூடைய அந்த புதனும் 11ஆம் இடத்துல இருக்கிறது ஸ்டார்டிங்கில் நல்லது தான்.
எதிர்பாராத லாபங்கள், நன்மைகள் அவர் கண்டிப்பாக கொடுப்பார். 24/1/2025 அன்று அவர் 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அது விபரீத ராஜயோகம் ஏற்படும். எப்போ நல்லா மெடிடேட் பண்ணிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்மளால் முடிஞ்சதை சிரத்தையாக செய்வோங்கிறப்ப தான். நீங்கள் திமிரா செஞ்சீங்க, பெரிய அளவுக்கு எதிர்பார்த்து செஞ்சீங்க அப்படின்னாக்கா, பெரிய திட்டமிட்டு அடித்து தூக்கிடுவோன்னு நினச்சிங்கன்னாக்கா சிக்கல் வரும். அதில் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா 5ல் உள்ள செவ்வாயும் அப்படி குழப்புவார். 5ஆம் இடத்ததிபதியும் 12ல் இருக்கிறப்ப உங்கள் புத்தி விரயத்தை நோக்கி, வெட்டி அலைச்சல், வீண் விரயத்தை நோக்கி இழுத்து சென்றுடும். ஜாக்கிரதை. 11/2/2025 அன்று அவர் லக்னத்துக்கே வர்றது சிறப்புங்க. 5க்குரியவன், அதாவது கோணாதிபதி கேந்திரத்தில், அதுவும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோடு இணைந்து இருக்கிறப்ப எதிர்பாராம அதிர்ஷ்டங்கள், நல்ல பங்குதாரர்கள், உங்களுக்கு உங்கள் மனசுக்கு ஒத்த பார்ட்னர்ஸ் கிடைக்கிறது, அதெல்லாம் இருக்கும். பக்காவாக வேலை நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி திமுறா பிஹேவ் பண்ணீங்க அப்படின்னா விரயம்தான் வரும். 12ஆம் இடத்துல சூரியன் பெரிய விரயத்தை, மரியாதை குறைவை ஏற்படுத்திடுவார். செவ்வாயும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அந்த 11ஆம் பாவத்தை கொடுத்து கொஞ்சம் லாபத்தை கொடுத்து திமிரா அவங்கள பிஹேவ் பண்ண வச்சு இந்த அகலக்கால் வைக்கிறது, இல்லாட்டி ஓவரா லாபம் வந்த பிறகு அதுலேயே அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஓவர் அந்த ஷேர்லெல்லாம் டீல் பண்ணுறவங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நல்ல லாபம் வர்றப்ப அப்படியே ஒரே ஷேரில் நல்லா ஏறிக்கிட்டு இருக்குன்ட்டு எல்லா அமௌண்ட்டையும் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி அதில் போடுவாங்க, சட்டுன்னு அடி வாங்கிரும். ஸோ அந்த மாதிரிலாம் அந்த செவ்வாயும் பண்ணுறார். ஜாக்கிரதை. புதனும் 12ஆம் இடத்துல இருக்கிறப்ப அப்படி பண்ணுவார். சூரியன் புதன் இணைந்திருப்பது பெரிய நிபுணத்துவமாக நீங்கள் செய்கிறதா நினச்சிட்டு விரயம், நிம்மதி இல்லாத தன்மையை வரவழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராகு கேதும் சரியில்லை. 2, 8 அந்த சர்ப்ப தோஷத்தை கொடுக்கறதால ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் சூரியனும் 7ஆம் இடத்ததிபதி 12ல் இருக்கிறது, அதுவும் கொஞ்சம் சுமார். மற்றவங்க சூழல் ஒத்துழைப்பு இருக்காது, பெரியவங்க மூத்தவர்கள் அதிகாரிகள் ஒத்துழைப்பு இருக்காதுன்னு சொல்லியிருக்கேன். அண்டு 13/2/2025 வரைக்கும் சூரியன் 12ஆம் இடத்துல இருப்பார். அப்புறம் 13/2 உங்கள் லக்னம் ராசிக்குள்ளேயே வருகிறார். சூரியன் சனி இணைவது அதுவும் கொஞ்சம் சுமாரான அமைப்பை கொடுக்கும். மற்றவங்க சூழல் டாமினேட் பண்ணுற மாதிரி, மேலதிகாரிகள் உங்களுக்கு நெருக்குதல் கொடுக்குற மாதிரிலாம் இருக்கும். அதனால தான் விரயம் பாதகம் தவிர்க்க அவன் அருள் தேவைன்னு இருக்கேன். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. Astro Mind therapy என்புலங்கள் ஜெப தியானமும். மற்றவங்க என்னவோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, செய்கிற ஆள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் அப்படியே மூச்சை கவனிக்கிறது அப்படின்னு பண்ணுறப்ப தான் அந்த உள்ளுணர்வு கரெக்டாக வேலை பார்க்கும். ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். இல்லைன்னாக்கா வம்பு, விரயம் பாதகம் தான் மேலோங்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.